Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் மணத்தக்காளி வச்சு புளிக்குழம்பும் அதுக்கு சைடிஷாக சவுச்சவ் வச்சு ஒரு கூட்டும் செய்யலாம். இது போல் நிறைய வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் மணத்தக்காளி குழம்பு பண்ணுறதுக்கு 1/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை காம்பெல்லாம் நீக்கிடலாம். நீக்கிட்டு ஒரு 2-3 தடவை நல்லா தண்ணியில் அலசிக்கோங்க. இப்போ இது எப்படியும் அலசி ஓரமாக வச்சுருங்க. இப்போ மசாலா ரெடி பண்ணிடலாம். தேங்காய் வந்து ஒரு 2 சில்லு எடுத்து நல்லா பொடி நறுக்கி இதை நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா தண்ணியில் கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு வெங்காயம், அதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு 10 பல் பூண்டு, கொஞ்சம் மஞ்சத்தூள். ஆரம்பிக்கலாம். இப்போ ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் கடுகு பருப்பும் வெந்தயத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டு கடுகு பொரிஞ்ச உடனே பூண்டையும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. பூண்டு கொஞ்சம் வதங்கின உடனே நறுக்கின வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்கும் போதே இதுக்கு தேவையான மஞ்சத்தூளும் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கி விடுங்க. கொஞ்சம் நல்லா வதங்கணும். வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட் ஆன உடனே மணத்தக்காளியை சேர்த்துக்கலாம். மணத்தக்காளி சேர்த்துட்டு தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த எண்ணெயிலே இது வதங்கணும். இது கொஞ்சம் வதக்கும் போது வெடிக்கும். அதனால் கொஞ்சம் தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷம் போல் திறந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வதங்கியிருக்கும். இந்த மாதிரி பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின உடனே தக்காளியை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கணும். இப்போ இது கூடயே சீரகத்தூளையும் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். நல்லா ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விடுங்க. இந்த மசாலா கொஞ்சம் வதங்கின உடனே அரைச்சி தேங்காய் விழுதையும் கரைச்சி வச்சு புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் 1/4 டம்ளர் எக்ஸ்ட்ரா ஊற்றுங்க. அப்போ தான் அது கொதித்து அது கெட்டியாகும் போது சரியாக இருக்கும் குழம்பு. இப்போ தேவையான உப்பும் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 10 நிமிஷமும் நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்த உடனே தட்டு லேசாக மூடி வச்சு அது எண்ணெய் பிரியிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே விட்டுட்டிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி நல்லா கெட்டியாகவும் ஆகிடுச்சு பாருங்கள் குழம்பு. இப்போ இறக்கி ஆற வச்சுடுங்க. இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ சவுச்சவ் கூட்டு பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ 1/4 கப்பு கடலைப்பருப்பில் ஒரு 3 பல்லு பூண்டை போட்டு நல்லா குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 3 விசில் வரட்டும். அதுக்குள்ளே சவுச்சவை தோல் சீவிட்டு நல்லா பொடி நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ பருப்பு வெந்த உடனே அது சவுச்சவையும் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு விசில் வச்சாலே போதும், நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக வெந்து வந்துடும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. தாளிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ கடாயில் கடுகு பருப்பு சீரகம் போட்டு தாளிச்சிக்கோங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு பொரிஞ்ச உடனே நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது கூட பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஏன்னா பருப்பு சேர்க்குறனால கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்க்குறது நல்லது.
இப்போ வெங்காயம் வதங்கின உடனே பருப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான குழம்பு மிளகாத்தூள், உப்பு சேர்த்துக்கலாம். அதேமாதிரி ஒரு தேங்காய் செல்லும் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி அதையும் சேர்த்துக்கோங்க டேஸ்ட்டுக்கு. மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஏற்கனவே காஞ்ச மிளகா போட்டிருக்கோம். அது நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 1/4 டம்ளருக்கு தண்ணி ஊற்றி மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா இது கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா இது கொதித்து இந்த மசாலாலாம் நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த டைம் நறுக்கின கொத்தமல்லியை கொஞ்சம் தூவிட்டு நல்லா கிளறிட்டு இறக்குனிங்கன்னா சுவையான சௌசௌ கூட்டு ரெடி. இந்த கூட்டு வந்து எல்லா வகைய காரக்குழம்புக்கும் செட் ஆகும். அடுத்தது புளி ரசம் எப்படி பண்ணுறது பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, 3/4 டீஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் தனியா, 6-7 பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை. இது நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சிட்டு அதில் சின்ன சைஸ் தக்காளியை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. ரசம் தாளிக்கிறதுக்கு கடாயில் கடுகு துவர்ப்பு வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கோங்க. ஒரு காஞ்ச மிளகா கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அது வதங்கின உடனே அரைச்ச விழுதியும் சேர்த்து வதக்கி விடுங்க. இது வதங்கும் போதே பெருங்காயத்தூளையும் மஞ்சள் தூளையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் கரைச்சி வச்ச புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொதிக்க விடுங்க. இது ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் புளி ரசம் டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம பரிமாற ஆரம்பிக்கலாம். சுட சுட சாதம், மணக்க மணக்க மணத்தக்காளிபுளிக்குழம்பு. இது ஆறினோன்னு தான் இன்னும் டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். இந்த குழம்பு 2 நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கும். இன்றைக்கி செஞ்ச சௌசௌகூட்டு மட்டும் இல்லை, இதோட அப்பளமும் சேர்த்து கொடுத்தீங்கன்னா கூட ஒரு கைப்பிடி சோறு அதிகமாகவே சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த லஞ்ச் ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த லஞ்ச் ரெசிபியில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.